ஒரு ஊரில் ஒரு வயதானவர் வசித்து வந்தார். அவரோட தொழில் என்னென்னா விறகு வெட்டி பணம் சம்பாதிக்கிறது. அன்னைக்குன்னு பார்த்து அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு நாள் வந்து ஒரு குளக்கரை பக்கத்தில் போய் மரம் வெட்டுறாரு. அப்போ கை தவறி என்னாச்சு, கோடாலி உள்ளே விழுந்துடுது. அப்போ அவருக்கு ஒரே அழுகை. அவர்கிட்ட இருந்ததே அந்த ஒரு கோடாரி தான், அதுவும் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. அப்போ நாளைக்கு இவருக்கு சாப்பிட்றதுக்கு தினம் ஒரு 4 விறகு வெட்டி அப்போல்லாம் விற்றுட்டு வந்து தான் அவர் அதை சாப்பிடுவார். ஓன்ட்டு அழுகிறாரு. அவருக்கு அழுகை வந்துடுது. அந்த கோடாரியை அவரால் எடுக்க முடியல. தண்ணிக்குள்ளே முங்கி போனால் அந்த கோடாரி வரல. இப்போ ரொம்ப அழுதுகிட்டு இருக்கிறப்ப என்னாச்சுன்னா, ஒரு தேவதை வர்றாங்க. அந்த தேவதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, என்னப்பா உன்னோட இது எதை காணோம் அழுதுகிட்ருக்க? இந்த மாதிரிம்மா என் கோடாரியை காணோம், உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரி நான் எடுத்துகிட்டு வரேன்னு முதல்ல தண்ணிக்குள்ளே போய் அந்த பெண் தேவதை என்ன பண்ணுன்னா தங்க கோடாரி எடுத்துகிட்டு வந்து காமிக்கும். அவர் இது இல்லைம்மா அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது வெள்ளி கோடாரி எடுத்துகிட்டு வந்து காமிக்கும், அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். மூணாவது பித்தளை கோடாரி எடுத்துகிட்டு வந்து காமிக்கும், அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவார். நாலாவது அவரோட பிஞ்ச அந்த கோடாரியை வந்து காமிக்கிறப்ப இதுதான் என்னுடைய இது அப்படின்னு சொல்லுவார். அப்போது நீ இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் ஒன்றுக்குமே கீழே போகிற இந்த கோடாரி தான் உன் இதுன்னு நீ வாங்கின, மற்ற எதையும் வாங்கலைன்னு எல்லா கோடாரியும் கொடுத்து இதை வைத்து நீ பிழைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவார். சரி நமக்கு கிடச்சிருச்சே அப்படின்னு அப்படி சொல்லிட்டு அவர் தன்னோட ஒய்ஃப்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கலாம். அவர் என்ன பண்ணார், தன்னோட ஒய்ஃப்கிட்டையும் இதை சொல்கிறாரு. அந்த அம்மாவாவது இதை பக்கத்து வீட்டில் சொல்லாமல் இருந்திருக்கலாம். அதை பக்கத்து வீட்டில் சொன்னோன்னே பக்கத்து வீட்டில் கேட்ட எல்லோரும் இல்லை, இப்போ யாரெல்லாம் கேட்டாங்களோ அவங்களும் அதே மாதிரி இந்த கம்மாய்க்கு பக்கத்தில் வந்து கோடாரியை உள்ளே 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 போட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பெண் தெய்வம் வந்து வந்து இதை கொடுக்கும். இதான் இதான்னு வாங்கும். அப்போ தான் அந்த பெண் தெய்வம் என்ன செய்யும், ஃபஸ்ட் எடுத்த உடனே அது தங்க கோடாரி யாருக்குமே காமிக்கலை, அவங்கவுங்க எடுத்த கோடாரியை கொடுத்துச்சு. அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரே கோவம் வந்து தெய்வத்திடமே கேட்டாங்க. அப்போ தான் அவன் எளிமையாக வாழ்ந்தாலும் உண்மையை பேசினான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு வேண்டிய சொத்துக்கள் இருந்தும் நீங்கள் எப்படி எனக்கு இதில் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த தெய்வம் அவங்களுக்கு நல்ல பாடத்தை சொல்லும். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எங்கேயுமே நம்ம
ஸ்டார்ட்.
அதனால் நம்ம எங்கேயுமே நம்ம என்ன பண்ணணும்னா உண்மையே பேசணும். இப்போ நம்ம அதுக்காக மற்றவங்ககிட்ட உண்மையை சொல்ல வேண்டாம். ஏன்னா நிறைய பொறாமை பிடிச்சவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லி நம்மளோட உண்மை லீக் அவுட் ஆயிரும். ஆனால் சொல்ல வேண்டிய இடத்துல ஒரு தெய்வம் நமக்கு கஷ்டப்பட்டு உதவுறப்போ நம்ம உண்மையை சொல்லணும். நம்ம எங்கேயாவது நம்ம பொய் சொல்லிவிட்டு அதில் போய் மாட்டிக்கக்கூடாது. அதே மாதிரி பிறர்கிட்ட இல்லை இப்போல்லாம் பாருங்கள், நம்ம நிறைய இந்த இதெல்லாம் வாங்குறதுக்காக நிறையா ஏதாவது ஃப்ரீ வாங்குறதுக்காகலாம் நிறைய பொய் தான் சொல்கிறாங்க. அதை பற்றி ஒன்றும் ஆனால் இறைவன் வந்து நம்மகிட்ட நேரில் நம்ம கஷ்டப்படுறப்போ மனசில் அழுகிறப்போ கட்டாயமாக இறைவன் நம்ம முன்னாடி வந்து உதவ தான் செய்கிறாரு. ஆனால் நம்ம தான் அதை எதையுமே கண்டுக்கிறதில்ல. இறைவன் நம்ம மனித உருவத்தில் வந்து உதவுவார். அப்போ அதை நம்ம வந்து கண்டுக்காமல் விட்டுறக்கூடாது. இறைவன் சொன்னதுன்னு சொல்லிட்டு அந்த வழியில் போனோன்னா கட்டாயம் நமக்கு நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்கும். நம்ம எல்லோரும் உண்மையே பேசுவோம். பேச வேண்டிய இடத்துல உண்மையை பேசுவோம். நமக்கு நல்லதே கிடைக்கும். அந்த ஏழையின் கோடாரி கிடைச்ச மாதிரி, தங்க கோடாரி ஆன மாதிரி நமக்கு நம்மளோட பொருளும் கிடச்சி நல்லதும் கிடைக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.